கங்கை கொண்ட சோழபுரம் கிபி ஆயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பிரம்மாண்ட வெற்றியை தன்வசப்படுத்துறாரு ராஜராஜ சோழனோட புதல்வன் ராஜேந்திர சோழன்.
கங்கை சமவெளி முழுக்க இவர் கைப்பற்றுறாரு. இந்த வெற்றியின் நினைவா மூன்று விஷயங்களை புதுசா உருவாக்குனாங்க. முதல் விஷயம் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கின்ற ஒரு தலைநகரம். இரண்டாவது சோழர் கங்கம்னு சொல்லப்படுற ஒரு புது ஏரி. மூன்றாவது மிக பிரதானமான கங்கை கொண்ட சோழீஸ்வரர் சிவாலயம். இந்த கங்கை கொண்ட சோழபுரம் தான் பிற்காலத்துல இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலா சோழ பேரரசோட தலைநகரமா இருந்து வந்தது. அந்த கங்கை கொண்ட சோழபுரம் பத்தின தகவலையும் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் சிவாலயத்தை பத்தின சிறப்பையும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இது உங்கள் Makkal Naatkaati, அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம். தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கும் திருப்புவனம்மாள் தேவிக்கும் மார்கழி திருவாதிரை அன்று பிறந்தவர் ராஜேந்திர சோழன். இவரோட இயற்பெயர் மதுராந்தகர். இவரோட ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி பன்னெண்டு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வரை. கடல் கடந்து பல நாடுகளை வென்றதால் இவருக்கு கடராம் கொண்டான் அப்படின்ற பெயரும் வந்தது. தன் தந்தை தஞ்சாவூரில் கட்டிய கோவிலைப் போலவே கங்கை கொண்ட சோழபுரத்திலும் பெரிய கோவில் கட்டி லிங்கத்தையும் நந்தியையும் பிரதிஷ்டை செய்தார்.
தஞ்சாவூரை போலவே சிவனுக்கு பிரகதீஸ்வரர் என்றும் அம்மனுக்கு பெரியநாயகி என்றும் பெயர் சூட்டினார். தஞ்சை பெரிய கோவிலை காட்டிலும் இந்த கோவில் அளவு சற்று சிறியதாக தான் கட்டினார் ராஜேந்திர சோழன்.
ஆனால் மூலவர் லிங்கத்தை தமிழகத்திலே மிகப்பெரிய லிங்கமாக பிரதிஷ்டை செய்தார். கோவில் கும்பாபிஷேகத்திற்கு தன்னிடம் தோற்ற மன்னர்களை கங்கையிலிருந்து தண்ணீரை சுமந்து வரச் செய்து கும்பாபிஷேகம் செய்தார். அந்த நீரை கோவிலுக்குள்ளேயே கிணறு தோண்டி அதில் வடிவச் செய்து அதன் மேல் தனது சின்னமான சிங்கத்தினை வடித்தார். கோவிலுக்குள் வரும்போதெல்லாம் இந்த கங்கை நீரை தலையில் தெளித்து கொண்ட பின்பே சிவனை தரிசிப்பார். இந்த கோவிலில் உள்ள முக்கிய சிறப்புகளை இப்போது பார்க்கலாம். இங்க இருக்க மூலவர் லிங்க சிலை ஒரே கல்லால் ஆன பிரம்மாண்ட சிலையாகும். தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கமும் இதுதான். பதிமூன்று அடி உயரமும் அறுபது அடி சுற்றளவும் கொண்டது. லிங்கத்தை சுற்றி பலகை கட்டி அதன் மேல் ஏறித்தான் அபிஷேகமும் செய்கின்றனர். லிங்கத்தின் அடியில் சந்திரகாந்தங்கள் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் வெயில் காலத்தில் குளிர்ச்சியையும் குளிர்காலத்தில் வெப்பத்தையும் தருகிறது. தஞ்சாவூரில் உள்ள லிங்கம் ஆணின் அம்சம், இங்குள்ள லிங்கம் பெண் அம்சமாகும். அங்கு உரல் வடிவம், இங்கு உடுக்கை வடிவம். இங்குள்ள பெரியநாயகி அம்மன் தன் பெயருக்கு ஏற்றாற் போலவே ஒன்பதரை அடி உயரத்துல பிரம்மாண்ட அம்மனா அருள்பாலிக்கிறாங்க. இந்த அம்மனை நிமிர்ந்து பார்த்து தான் வணங்க வேண்டும்.
இங்கிருக்கும் துர்க்கை மிகவும் சக்தி வாய்ந்தவர். இவர் ராஜேந்திர சோழனின் குலதெய்வம். ஒன்பது வயது சிறுமியின் வடிவில் சிரித்த முகத்துடன் இருபது திருக்கரங்களுடன் மகிஷாசுரனை வதம் செய்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இத்தகைய கோலத்தை காண்பது மிகவும் அபூர்வம். இந்த கோலத்தை மங்கள சண்டி என்றும் அழைப்பார். ராஜேந்திர சோழன் கோவிலுக்கு வந்தவுடன் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின் தான் சிவனை வணங்குவார். இதன் அடையாளமாக இன்றும் கூட ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின்னர் தான் சிவனை தரிசிக்க செல்கின்றனர். தனது தந்தை தஞ்சாவூரில் கட்டியதை விட பெரியதாக கோவில் கட்டினார். தஞ்சை பெரிய கோவில் அமைப்பில் இக்கோவில் கட்டப்பட்டிருந்தாலும் இது பல வகையிலும் மாறுபட்டது. தஞ்சை பெரிய கோவில் விமானம் நான்கு பக்கங்களை கொண்டது. இந்த கோவிலோ எட்டு பக்கங்களோடு நளினத்தோடு அமைக்கப்பட்ட விமானமாகும். இங்குள்ள நந்தி சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டு தரையில் அமர்ந்துள்ளது. இந்த நந்தியும் மிக பெரியது. சூரிய உதயத்தில் இருந்து மறையும் வரை நந்தியின் நெற்றியில் பட்டு பிரதிபலிக்கும் சூரிய ஒளிக்கீற்று இருநூறு மீட்டர் தொலைவில் உள்ள லிங்கத்தின் மீது விழும் காட்சி வேறு எங்குமே காண முடியாத அற்புத காட்சியாகும். முன்பு சொன்னது போல கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேல் சோழர்கள் ஆசியாவில் பெரும் பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த போது இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை தான் தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தனர். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அதிகமான பெயர்கள் உள்ளனர். அதில் பண்டைய காலத்து புலவர்கள் கங்காபுரி, கங்கை நகரம், கங்காபுரம் என்ற பெயர்களில் இவ்வூரை அழைத்தனர். இராஜேந்திர சோழன் கங்கை வரை பெற்ற வெற்றிகளின் காரணமாக கங்கை கொண்ட சோழப்பேரி என்றும் அழைக்கப்பட்டது. அதோடு இதற்கு சோழகங்கம் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த கோவிலின் கர்ப்ப கிரகத்திற்குள் சென்று பார்த்தால் அதன் உட்புறம் சுவர்கள் எல்லாவற்றிலும் தண்ணீர் வியர்வை போல முத்து முத்தான வடிவில் காணலாம். இதன் அருகே சோழ மன்னர்கள் வாழ்ந்த இடமோ மாளிகை மேடு ஆகும். இந்த கோவிலில் மாசி திருவிழா, ஐப்பசி பௌர்ணமி, பங்குனி திருவிழா, மார்கழி திருவாதிரை போன்ற திருவிழாக்கள் மிகவும் விமர்சையாக நடைபெறும்.